இருபத்தி ஆறு அப்ப Vijay வந்து தேர்தலை போட்டியிட அவரும் வர்றாரு. அவரை எப்படி சார் பாக்குறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்ல அந்த டயத்துல
அதாவது நான் உங்க அளவுக்குலாம் பெரிய அரசியல் அறிவுலாம் இல்லைங்க. நான்லாம் வந்து உங்க மாதிரி பெரிய மேதையெல்லாம் கிடையாது. ஏதோ எங்க அம்மா கொண்டாந்து விட்டாங்க, காலத்தின் கட்டாயம் நான் அதுல இருக்கேன். Vijay ஒரு சூப்பர் ஸ்டாரு, ரஜினிக்கு அப்புறம் இப்ப இருக்கிறதுல அவரும் அஜித்தும் தான் டாப்பா இருக்காங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் யாருங்க முடிவு பண்ணணும்? எஜமானர்கள் மக்கள் தானே முடிவு பண்ணுவீங்க. நான் சொல்ற மாதிரி நடக்க போதா? நீங்க சொல்ற மாதிரி, நீங்க உங்க எதிர்பார்ப்போ எதிர்பார்ப்பு நடக்குமா? மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதை நடக்கும். அது மக்கள் முடிவு செய்யட்டுமா? நம்ம ரெண்டு பேரும் என் மண்டையை உடைச்சிக்கிட்டு எங்களுடைய விருப்பம், எங்களுடைய நம்பிக்கை உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறுல ஆட்சி அமைத்து ஒரு சிறந்த மக்களாட்சியை கொடுக்கும். ஊழலற்ற மக்களாட்சியை, எந்த ஒரு தனி மனிதனின் சுயநலத்துக்காக அரசாங்கத்தை பயன்படுத்த முடியாத ஒரு மக்களுக்கான ஆட்சியாக, எப்படி பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா மாதிரி ஒரு மக்களுக்கான ஆட்சி நடக்கும்.
சார்? இப்ப அதிமுக வேட்பாளர் பிரச்சாரத்தை சொல்றாரு, பதினாறு வருஷம் தினகரன் வந்து வனவாசம் போனதா சொல்றாரு. ஏன் வந்து பதினாறு வருஷம் தேனி மக்களுடைய கோரிக்கை எதுவும் கேட்கல? தேனி பக்கம் அதிகமா வந்து இப்ப வந்து எலெக்ஷனுக்காக மட்டும் வந்தாரு.
அதுக்குதான் அன்னைக்கே அவரு எல்லா பிரதர், உங்களுக்கு நீங்க சும்மா பரபரப்புக்காக கேட்காதீங்க. நான் இது எடப்பாடி பேசுறதுக்கே பதில் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். எங்க வந்து நான் எப்படி அம்மாவுடைய கட்டளையின்படி தான் நான் இங்க வந்தேன். உங்களுக்கு சொன்ன சில பேர் சதினால நான் இங்க வந்து வர்றதை அம்மா வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்கள தாண்டி அவங்க எப்படி அதை தான் அன்னைக்கு நான் ராமரோட என்ன கம்பேர் பண்ணிக்கல. திரு அண்ணாமலை சொன்னப்ப அதுக்கு நான் மறுபடியும் என்ன கேட்டிருக்காங்க. நேற்று கூட ஒரு தொலைக்காட்சியில பதில் சொன்னேன். தசரதருடைய கட்டளை ஏற்றுதான் ராமர் வனவாசம் பண்ணார். தசரதருக்கு ஒன்றும் அதுல விருப்பம் கிடையாது, அவருக்கு நிர்பந்தங்கள். அது மாதிரி சில நான் வர முடியாது, வர அங்க போய் நீ அங்க போவேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் வரல. அது அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், பழனிசாமிக்கும் தெரியும். நான் இவங்க மாதிரிலாம் திருட்டுத்தனமா பண்ற ஆள் கிடையாது. அதனால அம்மா சொன்னதுனால நான் இங்க வரல. இங்க இந்த வழியா டிராவல் பண்றப்ப முக்கிய நிர்வாகிகளை பார்த்து போவேன். சபரிமலைக்கு போறப்ப, மற்றபடி இங்க மதுரைக்கு வந்தேன்னா பார்ப்பேன், உச்சனூர் கோயிலுக்கு வரப்ப பார்ப்பேன். மற்றபடி அரசியல் ரீதியா நான் வரல. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் நான் தனியா இயக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல முறை இங்க வந்திருக்கேன். இப்ப தேர்தலே வந்துட்டேன். இப்ப உங்களுக்கே தெரியுமா நான் ஏன் வரலங்கிறது? நீங்க தான் எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு வருஷமா ஊடகத்துல தானே இருக்கீங்க. அம்மாவுடைய கட்டளை ஏற்று நான் வரல. என்னொன்னு அம்மா என்ன கட்சி விட்டு நிற்கிறது உண்மைதான். அதுக்கு அம்மா வந்து ராமர் வனவாசம் போறதுக்கு தசரது எந்த நிர்பந்தத்துல அவரை அவருக்கு அந்த கட்டளை இட்டாரோ அது மாதிரி அம்மா எனக்கு எதுக்காக கட்டளை இட்டாருன்னு எனக்கு தெரியும். அதை நம்ம வெளியில சொல்லிக்க வேணாம்.
நான் ஓப்பனா தானே சொல்றேன், பதினாறு வருஷம் வரல, கரெக்டா?
இல்ல, அதுதான் கேள்வியா கேட்கிறேன்.
அதுதான் கேள்விக்கு பதில் அன்னைக்கே சொன்னேன். நான் உங்கள்கிட்ட தான் சொன்னேன், நீங்க தான் உங்க தொலைக்காட்சியில காமிக்கல, நான் அதை கவனிச்சேன் போடுறீங்களா? அதாவது அம்மாவுடைய கட்டளை ஏற்று தான் நான் இங்க வந்தேன். அம்மா என்ன வர வேணான்னு, ஏன் வர வேணான்னு சொன்னாங்கன்னா அதை ஓப்பனா சொல்ல முடியாது, அதுக்கான காரணத்தை நான் சொல்ல முடியாது, அவ்வளவுதான்.
சார், யாரை சக போட்டியாளரா இந்த தேர்தலை நீங்க நினைக்கிறீங்க தேனி தொகுதி உங்களுக்கு?
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா, நான் யாரையுமே போட்டியாளர் நினைக்கல. ஏன்னா மக்கள் என்னை தேர்ந்தெடுப்பார்கள், என்னை வெற்றி பெறச் செய்வார்கள். இந்த பகுதி மக்கள் என்னோடு என்ன சுவாசத்தோடு கலந்தவர்கள், அதனால என்னை வெற்றி பெறச் செய்வார்கள் என்கிறது எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. அதனால நான் யாரையும் போட்டியாளர்லாம் நினைக்கல.